யாழ்ப்பாணம் கொக்குவில் கிழக்கு சர்ச் லேனை பிறப்பிடமாகவும் வல்வெட்டி, Canada, ஒன்டாரியோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசு பஞ்சரட்ணம் அவர்கள் 5/6/2024 புதன்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்ற ராசு பூமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான அருளானந்தம் பானுமதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அமிர்தராணி அவர்களின் அன்பு கணவரும், பிரசாந்த், விஜயாளன், வைஷ்ணவி ஆகியோரின் அன்பு தந்தையும், ஜனார்த்தகி, ஷர்மிளா, ரமணன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற கிருஷ்ணகுமார், கிருஷ்ணமாலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்வமலர், வெற்றிவேலு, செல்வராணி, மகேந்திரன், பஸ்வானா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிந்துஜா, வினோஜா, வினோதா ஆகியோரின் பெரியப்பாவும், கேசவன், டிகேஷன் ஆகியோரின் மாமனாரும், சஜித், லக்ஷயா, வக்ஸ்லீனா, அனஞ்சன், அனன்யா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் மற்றும் உடன்பிறவா சகோதரர்கள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.